ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே 6 மாதங்கள் காத்து இந்த 7வது மாதத்துக்குள்ள பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு முதலாவது ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த 7வது மாதத்திலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்த வார்த்தையானது யோபு எழுதின சரித்திர புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொன்னது போல, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த மாதத்துல ஒருவேளை இந்த மாதத்தின் துவக்கத்துல ஏராளமான தேவைகள் இருக்கலாம், ஏராளமான பிரச்சனைகள் இருக்கலாம். எப்படி இந்த மாதத்தை நம்ம கடந்து போக போகிறோம், எப்படி நம்முடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்பட போகிறது, எப்படி இந்த மாதத்தை நாம் கழிக்க போகிறோம் என்று சொல்லி பல சூழ்நிலைகள்ல இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே நம்ம பல காரியங்களுக்குள்ள யோசித்து வேதனையோடு இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, துவக்கம் ஒருவேளை அற்பமாய் இருக்கலாம், ஆனால் முடிவோ சம்பூர்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு உதாரணமாக வேதத்துல நாம் அநேக பக்தர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில துவக்கத்தை பார்க்கும்போது வேதனையான அனுபவத்துக்குள்ள கடந்து போனார்கள். ஆனால் முடிவை பார்க்கும்போது சம்பூர்ணமாக இருந்ததாக பார்க்கிறோம். அதற்கு உதாரணமாக நம்ம பார்க்க ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல 37ஆம் அதிகாரத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம்தான். யோசேப்பு என்கிற ஒரு சகோதரனுடைய வாழ்க்கையை நம்ம குறித்து பார்க்க போகிறோம். அவன் சிறு வயதிலேயே பாருங்கள், அவன் சொப்பனத்தை கண்டு தன்னுடைய சகோதரமார்களுக்குள்ள நீங்கள் என்னுடைய கதிரை நீங்கள்லாம் வணங்குவீர்கள் என்று அவன் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆனால் துவக்கத்திலே பார்க்கின்ற வேளையிலேயே அவனுடைய சகோதரமார்கள் அவன் மேல் பொறாமை கொள்கிறார்கள். பொறாமை கொண்டு அவனை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கடைசியிலே பார்க்கும்போது அவருடைய சகோதரர்கள் பாருங்க, முதல்ல அவன் குழியிலே தூக்கி போடுகிறார்கள். ரெண்டாவது நம்ம பார்க்கிறோம், அவனை எடுத்து இஸ்மவேலருக்கு விற்று போடுகிறார்கள். மூன்றாவதாக அவன் பார்வோன் அரண்மனைக்கு விற்கப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கையின் துவக்கத்தை பார்த்தால் பாடுகள் தான், வேதனைகள் தான். ஆனால் முடிவிலே பார்க்கும்போது கடைசியில அவருடைய வாழ்க்கையில சிறைச்சாலை அனுபவத்துக்குள்ள கடந்து போக போகிறான். ஆனாலும் எந்த தவறு செய்யாதபடி சிறை தண்டனையை அனுபவிக்கிறான். மேலும் மேலும் அவருடைய வாழ்க்கையிலே துவக்கத்திலேயே பாடுகள், ஏராளமான பாடுகள், உபத்திரங்கள், துன்பங்கள் சூழ்ந்த போதிலும் அவன் தன்னுடைய வாழ்க்கையில தேவன் காண்பித்த அந்த தரிசன கண்கள் அதை மறக்கவே இல்லை. அதை எப்பொழுது நினைத்து கொண்டிருந்தபடினால் இந்த வாழ்க்கையின் துவக்கம் அவனுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அவன் முடிவுக்காக காத்திருந்தான். ஏனென்றால் அவன் முடிவுதான் என்னுடைய வாழ்க்கையில சம்பூர்ணமாய் இருக்கும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்துல வந்து எல்லாவற்றையும் முடித்து ஜெய கம்பீரமாய் போயிருக்கிறார். ஆகையால் தேவன் எனக்கு கொடுத்த இந்த தரிசனத்துல நிச்சயமாகவே துவக்கத்தில் அற்பமாய் இருந்தாலும் முடிவோ சம்பரமாய் இருக்கும் என்று சொல்லி யோசேப்பு விசுவாசத்தோடு இந்த உலகத்துல எல்லா பாடுகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அவன் தாங்கி சென்றதினால கடைசியில பார்வோனுடைய அரண்மனையில பாருங்கள், ஒரு பெரிய அதிகாரியாக பிரதம மந்திரியாக அவன் நியமிக்கப்படுகிறான். எல்லாமே அவனுடைய கைக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த ராஜாவே தன்னுடைய கையிலிருந்த மோதிரத்தை கலற்றி யோசேப்பினுடைய கையிலே போடுகிறதாக பார்க்கிறோம். அதை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் பாருங்கள், 41ஆம் வசனத்திலிருந்து வாசித்தால் தெரியும். பார்வோன் யோசேப்பை நோக்கி, எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக ஆக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறி எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக மாற்றினான். தேவஜனமே, அப்ப இதிலிருந்து நம்ம பார்க்கும்போது என்ன தெரிகிறது என்றால், ஆமென், அவனுடைய வாழ்க்கையின் துவக்கங்கள் எப்படியோ இருந்தது, ஆனால் முடிவோ பாருங்கள், எல்லா அந்த ராஜா ஆளக்கூடிய அந்த மோதிரத்தை கையிலே போட்டு, அது மாத்திரமல்ல எகிப்துக்கும் முழுமைக்கும் அவன் அதிகாரியாக மாற்றப்படுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த இஸ்ரவேல் தேசத்துல பஞ்சங்கள் ஏற்பட்ட பொழுது இந்த எகிப்து தேசத்துக்கு தான் கடந்து வருகிறார்கள். ஆனால் கடந்து வரும்பொழுது யோசேப்பின் மூலமாக அந்த எகிப்து தேசத்திற்கு பஞ்சங்கள் விடுவிக்கப்படுகிறது. அந்த சூழ்நிலைகள்ல அவருடைய சகோதரமார்கள் பாருங்கள் அவனை வந்து வணங்குகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப முதல்ல கண்ட அந்த தரிசனம் அற்பமாக இருந்து வேதனைக்கும் ஆபத்துக்கும் நாச மோசத்துக்கும் உள்ளானதாக காணப்பட்டது. ஆனால் முடிவோ அவருடைய சகோதரர்கள் அவனுடைய பாதத்துல வந்து வணங்கினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். தேவ ஜனமே, அது முடிவு பெற்றது. அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அவருடைய சகோதரர்கள் எல்லாரும் ஒருமித்து தன்னுடைய தகப்பனை காண போனார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மாசத்தின் துவக்கத்துல அவன் அற்பமாய் இந்த மாதத்தை எப்படி கடந்து போக போகிறோம் என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், இந்த மாதத்தின் துவக்கத்தின் காட்டிலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவு, கர்த்தர் உங்கள் பேரில் வைத்திருக்கிற நினைவு தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவானவாக முடியும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இரக்கமுள்ள பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக யோசேப்பின் வாழ்க்கையை போல பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையை, ஆமென், அனுபவித்துக் கொண்டு இருக்கலாம், வேதனை அனுபவித்துக் கொண்டு இருக்கலாம். ஆனால் முடிவோ ஒரு பெரிய ராஜாவாக மாற்றினது போல அந்த தேவ ஜனமே, பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை, ஒரு சமாதானத்தை ஆண்டவரே கொடுத்து, ஆண்டவரே வாழ்க்கையில சம்பூர்ணமடைய தேவன் கிருபை செய்யும். இந்த 31 நாட்களையும் ஆவியானவர் காத்துக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.